Tube Tamil வணக்கம். உலக ஒழுங்கு மாறுகின்றது. அமெரிக்கா உக்ரைனை விட்டு சீனாவின் பக்கமாகவும், ஐரோப்பா ஜெர்மனியின் தலைமையில் ரஷ்யாவின் பக்கமாகவும் புதிய திருப்பம். ஜெர்மனி ஆயிரம் லியோபேட் கவச வாகனங்களுக்கு ஆர்டர். கூடவே உக்ரைனுக்காக பேட்ரியாட்டிக் ஏவுகணை கட்டமைப்பை விலைக்கு வாங்குவதற்கு அமெரிக்காவிற்கு ஆர்டர். அமெரிக்கா உக்ரைனை நிறுத்தி கொள்ள ஐரோப்பா பொறுப்பெடுக்கின்றது உக்ரைனை. சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் ஜி நேற்று முன்தினம் அமெரிக்கா உக்ரைனில் இருந்து விலகுமாக இருந்தால் சீனாவிற்குத்தான் பிரச்சனையாக வரும் என்று கூறியது இப்பொழுது நிதர்சனமாக மாறியிருக்கின்றது. இது சர்வதேச விவகாரம் ஒன்று. இன்று நடைபெற்றிருக்கின்ற இன்னொரு முக்கியமான செய்தி, காசாவில் பிரச்சனையை தீர்க்க வேண்டிய கடைசி கட்டம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. எப்படி நெல்சன் மண்டேலா விடுதலையான பொழுது தென்னாப்பிரிக்க சுதந்திரத்திற்காக ஐரோப்பிய மக்கள் குரல் கொடுக்க ஆரம்பித்தார்களோ, அதுபோல டென்மார்க்கில் நடைபெறுகின்ற ரொஸ்கில ஃபெஸ்டிவல் என்று கூறப்படுகின்ற பெரும் நிகழ்வில் ஸ்வீடன் நாட்டில் இருந்து கிரேட்டா டூன்பியா கலந்து கொண்டு பாலஸ்தீனம் விடுதலை விடுதலை என்று பெரும் கோஷத்தை இளையோர் எழுப்பினார்கள். இன ஒடுக்கு முறைகளையும் மனித படுகொலைகளையும் அரசுகள் என்கின்ற பேரில் படுகொலை லைசன்ஸை வைத்து நடைபெறுகின்ற நாடகங்களையும் இனிமேல் இளைய தலைமுறை அனுமதிக்காது என்று ஆக்ரோஷமான குரல் வெள்ளம் உலகமெங்கும் பெருக்கெடுத்து ஓடுகின்றது. இரண்டு முக்கிய செய்திகளினுடைய உள்ளக கட்டமைப்புகள் இன்றைய செய்திகளில் இடம்பெறுகின்றன. காசாவிற்கு சார்பாக மாறுகின்றது உலகம். டென்மார்க்கில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ரொஸ்கில ஃபெஸ்டிவல் என்கின்ற பிரமாண்டமான இசை கலாச்சார நிகழ்வில் வருடந்தோறும் நடைபெறுவது உலகின் பல பாகங்களில் இருந்தும் கலைஞர்கள் பங்கேற்பார்கள். திடீரென ஸ்வீடன் நாட்டினுடைய காலநிலை சுதந்திரத்திற்காக போரிடுகின்ற இளம்பெண் கிரேட்டா டூன்பியா தோன்றினார். இவர் முன்னர் காசாவிற்கு உணவுப் பொருட்களை எடுத்து சென்று கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் இஸ்ரேலினால் பிடிக்கப்பட்டு திருப்பி அனுப்பப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. டென்மார்க்கினுடைய டேனிஸ் பாப் ஸ்டார் மியூ நடத்திய இசை நிகழ்ச்சியில் திடீரென இசை நிகழ்ச்சி மாற்றமடைந்து அரசியலாக மாறியது. அத்தருணம் அரங்கில் கிரேட்டா டூன்பியா தோன்றினார். பலத்த கரகோஷம் எழுந்தது. நாங்கள் இனிமேல் வாயை பொத்தி கொண்டு ஊமைகளாக வாழ முடியாது, ஒடுக்குமுறைகளை எதிர்ப்போம். ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தில் நாடுகள் என்ற லைசன்ஸை வாங்கி கொண்டு போர் என்ற பெயரில் நடக்கும் வன்முறை குண்டர்களின் வேலைகளை எதிர்ப்போம். மூன்று, மனித படுகொலை அரசுகளை செய்ய நாம் இனி தூங்கிக் கொண்டிருக்க முடியாது என்கின்ற பொருள் கொண்ட குரல்கள் அரங்கை துளைத்தெடுத்தன. இது நிகழ்ச்சியில் முன்னரே அறிவிக்கப்படாத ஒன்றாக இருந்தாலும் அந்த நிகழ்ச்சி களை கட்டியது. இந்த நிகழ்வை நிறைத்தவர்களில் ஒரு பகுதி பாலஸ்தீன ஆதரவாளர்கள், மேலும் கிரிமினல்களும் நின்றதாக மேற்கு ஊடகங்கள் சொல்லி மக்களை ஆறுதல் படுத்தி இருக்கின்றன.
விடுதலை விடுதலை பாலஸ்தீனம் விடுதலை என்ற குரல்களே எங்கும் மேலோங்கி நின்றன. இந்த நிகழ்வு நடைபெற்றது ரொஸ்கில பெஸ்டிவலினுடைய இரண்டாவது பெரிய அரங்கில். கடந்த புதன்கிழமை இதைவிட பெரிதாக நடைபெற்றது. அங்கு இருபது வரையானவர்கள் பாலஸ்தீன கொடிகளை ஏந்தியபடி திடீரென அரங்கில் தோன்றி பாலஸ்தீன விடுதலை பாலஸ்தீன விடுதலை என்ற கோஷம் அங்கு எழுந்த பொழுது அரங்கம் மாற்றம் அடைந்தது. இது இளையோரிடையே ஏற்படுகின்ற மாற்றம். அமெரிக்காவின் பல்கலைக்கழகங்களில் உருவான இந்த பேரலையானது இப்பொழுது ஐரோப்பா நோக்கி சுனாமி வெள்ளமாக அடித்துக் கொண்டிருக்கின்றது. சில தினங்களுக்கு முன்னர் நடைபெற்ற ஸ்பானியாவினுடைய இசை நிகழ்விலும் இது போன்ற நிகழ்வுகள் அரங்கேற ஆரம்பித்திருக்கின்றன. இசை நிகழ்வில் மனிதர்களினுடைய விடுதலை என்பது முக்கியமான இடத்தை பிடிக்கின்ற ஒரு கட்டமாக இது இருக்கின்றது. தென்னாப்பிரிக்க விடுதலைக்கு சில வாரங்கள் முன்னதாக எப்படி உலகம் நிறவாதத்துக்கு எதிராக திரும்பியதோ அது போன்ற ஒரு நிலைமை இஸ்ரேலினுடைய போக்கிற்கு எதிராகவும் பாலஸ்தீன விடுதலை நோக்கியும் திரும்பிக் கொண்டிருப்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது. இஸ்ரேல் மனித படுகொலை செய்கின்றது என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றீர்கள் என்றால் குரல் கொடுங்கள் என்று மேடையில் இருந்து குரல் ஒலி கேட்க அரங்கம் பலத்த கோஷமிடுகின்ற நிகழ்வாக இவை இருக்கின்றது. அது மட்டுமல்ல, டென்மார்க்கிற்கு சொந்தமான கிரீன்லாந்தை அமெரிக்கா ஆக்கிரமிக்க முற்படுவதற்கு எதிராகவும் இது போன்ற எதிர்ப்பலைகள் உருவாகி கொண்டிருக்கின்றன. மத்திய காலத்து ஆதிக்க மனத்தை இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் புத்தாடை கட்டி அலைய விட்டுக் கொண்டிருக்கின்ற ரஷ்யா, அமெரிக்கா, சீனா போன்ற வல்லரசுகளினுடைய போக்கை எதிர்த்த இளையோரினுடைய ஓர் அலையும் அதற்கு எதிராக கிளம்பிக் கொண்டிருப்பதை இந்த நிகழ்வுகள் காட்டுகின்றன. இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் இராணுவம் செத்து தொலை என்ற பாடல்களும் ஆங்காங்கு கேட்க தொடங்குகின்றன. டொனால்ட் ட்ரம்ப் மகிழ்ச்சி செய்தி வெளியிட்டார். பாலஸ்தீனர்களுக்கு தன்னுடைய பேச்சுவார்த்தை தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொள்வதற்கு இருபத்தி நான்கு மணி நேரம் தான் வழங்கியதாகவும் அதற்கு உள்ளாக அவர்கள் இணங்கி இருப்பதாக மகிழ்ச்சி செய்தி தெரிவித்தார். ஏர்போர்ஸ் ஒன் விமானத்தில் ஏறுவதற்கு முன்னர் இதை அவர் அறிவித்திருக்கின்றார். இனிமேல் அறுபது நாள் யுத்த நிறுத்தம், பாலஸ்தீனர்களினுடைய பிரச்சனைக்கான தீர்வு பற்றி பேசப் போகின்றோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கிடையில் ரஷ்யா, சீனா இரண்டும் புதிய நெருக்கடியை சந்திக்க போகின்றன. அமைதி பேச்சுக்களில் இருந்து ஏறத்தாழ விலகிய நிலையில் ரஷ்யாவினுடைய தாக்குதல் உக்ரைன் மீது நேற்றும் இப்பொழுதும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யா தோற்றுவிடுமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய பார்வை சீனாவின் பக்கமாக திரும்பும், தைவான் பிரச்சனையில் அமெரிக்கா தலையிடும், இதை நாங்கள் விரும்பவில்லை என்று சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்ஜி கூறியதன் பின்னதாக உக்ரைன் போர்க்களத்தில் இருந்து அமெரிக்கா ஏறத்தாழ விடுதலை பெற்ற நிலையும், ரஷ்யா தோற்காமலே அமெரிக்கா சுதந்திரமாக சீனா பசிபிக் பிராந்தியத்திற்கு திரும்பக்கூடிய வகையில் நிகழ்வுகள் சூழ்கொண்ட மேகமாக மாறியிருக்கின்றன. இதற்கு உதாரணமாக இதுவரை காலமும் போர் பற்றிய அக்கறை கொள்ளாமல் இருந்த ஜெர்மனியினுடைய புதிய வியூகமானது மாற்றமாக இருக்கின்றது. ஆயிரம் லியோபேட் இரண்டு என்கின்ற போர்க்கவச வாகனங்களை உடனடியாக உற்பத்தி செய்யும்படி ஜெர்மனியில் இருக்கின்ற நிறுவனத்திற்கு ஆர்டர் கொடுத்திருக்கின்றது ஜெர்மனி அரசு. மேலும் ஜெர்மனியினுடைய சான்சலர் ஃபிரெட்ரிக் மேட்ச் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் பேசி உக்ரைனுக்கான பேட்ரியாட்டிக் ஏவுகணைகளை நீங்கள் கொடுக்காமல் நிறுத்தினாலும் காரியமில்லை, நாங்கள் பணத்தை தருகின்றோம், எங்களுக்கு தாருங்கள், நாங்கள் வாங்கி உக்ரைனுக்கு வழங்குகின்றோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த செய்தி பிரிட்டனில் இருந்து வெளியாகும் பைனான்சியல் டைம்ஸில் வெளியாகி இருக்கின்றது. உக்ரைன் இப்பொழுது ஆறு பேட்ரியாட்டிக் ஏவுகணைகளை வைத்து ரஷ்யாவினுடைய ஏவுகணைகளை தகர்த்து கொண்டிருக்கின்றது. மேலும் பல புதிய ஏவுகணைகளும் இதற்கான ஏவுகணை கிரனைட்டுகளும் வர இருப்பது போரில் ஒரு மாற்றமாகவும் பேச்சுவார்த்தை என்கின்ற விவகாரம் ஏறத்தாழ தொலைந்து போன கடதாசியாக காணப்படுகின்றது. இந்த நிலையில் நூற்றி எண்பத்தி ஐந்து பில்லியன் குரோனர்கள் பெறுமதியான ஆயிரம் நவீன கவச வாகனங்கள் லியோபேட் இரண்டு, இது உக்ரைன் போர்க்களத்தில் தான் பரீட்சார்த்தம் செய்யப்பட்டது. ஜெர்மனியினுடைய கே என் டி எஸ் நிறுவனம் உருவாக்கப் போகின்றது. நேட்டோ அங்கத்துவ நாடுகள் தங்களுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் ஐந்து வீதத்தை ஆயுதத்திற்கு செலவிட போகின்றார்கள் என்கின்ற கோணத்தில் இந்த பெருந்தொகையான பணங்கள் எல்லாம் ஆயுத உற்பத்திக்குள் நுழைந்து கொண்டிருக்கின்றன. எப்படி ஒரு கலைஞனுக்கு மேடை அவசியமோ அதுபோல ஆயுதங்களுக்கு போர் அவசியம். எனவே உலகம் போர்க்களங்களாக மாறப்போவதன் அடையாளமாகவும் இது இருப்பதை மறப்பதற்கில்லை. ஏற்கனவே ஜெர்மனியில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஜி டி கே பாக்சர் என்கின்ற கவச வாகனங்கள் உண்டு. அதைவிட இவை மேலதிகமாக வருகின்றன. எனவே ஜெர்மனியின் மேலதிக கவச வாகனங்கள் உக்ரைனுக்குள் நுழைய போகின்றன என்பது இதனுடைய கருத்தாகும். இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய தாக்குதல் இப்பொழுதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது உக்ரைன் தலைநகரை நோக்கி. இதேவேளை உக்ரைனுக்கு தெற்கே ஒடேசா பகுதியில் அமைந்திருக்கின்ற சீனாவினுடைய தூதராலயத்தின் மீது ரஷ்யாவினுடைய ஏவுகணை ஆளில்லா விமானம் என்பன தாக்குதலை நடத்தின. இந்த ஆளில்லா விமானங்கள் சீனாவினுடைய உதிரி பாகங்களை கொண்டு உருவாக்கப்பட்டதாக உக்ரைனுடைய படைத்துறை அறிவிக்கின்றது. இது எப்படி சீனாவினுடைய தூதராலயத்தை தாக்கியது என்பது தெரியவில்லை. இதேவேளை ரஷ்யா நாற்பத்தி இரண்டு ஆளில்லா விமானங்களை ஏவி இருக்கின்றது. உக்ரைனை நோக்கி இவற்றை சுட்டு வீழ்த்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. காலநிலை பருவநிலை மாற்றத்திற்கு எதிராக டொனால்ட் ட்ரம்ப் குரல் கொடுத்து வருகின்றார். ஆயில், நிலக்கரி போன்றவற்றை அதிகம் பாவிப்பதற்கான வரவு செலவு திட்டத்தை அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார். இந்த வெற்றிக்கு பரிசாக இயற்கை மிகப்பெரிய தாக்குதலை அமெரிக்கா மீது நடத்தி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய டெக்சாஸில் கொட்டிய மழையில் இருபத்தி நான்கு பேர் மரணம் அடைந்திருக்கின்றார்கள். அங்கே இருக்கின்ற தங்குமிடத்தில் இருந்த இருபத்தி மூன்று இளம் யுவதிகளை காணவில்லை என்றும் இப்பொழுது இருபது பேர் தேடப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. பதினான்கு ஹெலிகாப்டர்கள், பன்னிரண்டு ட்ரோன்கள் தேடிக்கொண்டிருக்கின்றன. ஒன்பது உதவி பிரிவுகளில் ஐநூறு பேர் வெள்ளத்தில் சிக்கியோரை மீட்பதற்கான வேலைகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள். ஒரு மணி நேரத்தில் முன்னூறு மில்லி மீட்டர் மழை கொட்டி இருக்கின்றது. இப்பகுதியில் இருக்கின்ற குவாடலோப் நதி ஒரே அடியாக நாற்பத்தி ஐந்து நிமிடங்களில் ஏழு மீட்டருக்கு உயர்வு கண்டிருக்கின்றது. இதனால் நீர் பெருகி வீடுகளுக்குள் நுழைந்து வெள்ளம் அடித்து செல்லுகின்றது. இதில் இருந்து மக்களை எப்படி காப்பது? ஒரே ஒரு வழி, புவி வெப்பமாகிக் கொண்டிருப்பதை தடுப்பதற்கான வேலைகளில் அமெரிக்கா போன்ற நாடுகள் உண்மையாக உழைக்காவிட்டால் இது போன்ற கொடும் மழைகள் வரத்தான் செய்யும் என்பது இன்றைய காலை செய்தியாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.